கௌதம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கௌதமை நினச்சி வேதனையோடு இருக்காங்க. கௌதம் ஃபோட்டோவை பார்த்து Indira வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. கௌதம், நீ இல்லாமல் என்னால் எப்படிடா இருக்க முடியும்? நம்ம ரெண்டு பேரும் வந்து இந்த குடும்பத்தோட மெயினான அஸ்திவாரம். நீ இல்லைன்னா என் மனசு கஷ்டப்படாதா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஆசைப்பட்ட விஷயம் ரெண்டுமே என்கிட்ட இல்லை. நான் உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணு தான் நினச்சேன். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் நடந்துச்சு. அதை நினச்சி சந்தோஷப்பட்டா நீ இப்போ என்கிட்ட கோச்சிட்டு போயிட்ட. இப்போ நான் வந்து வேலை பார்க்குறது தான் நான் சந்தோஷமாக இருந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ என்னால் வேலைக்கு கூட போக முடியலன்னு சொல்லி கௌதம் நினச்சி வேதனையோடு இருந்து அப்படியே அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏமா வந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. வெற்றி வந்து யதார்த்தமாக எந்திரிக்கிறாங்க. என்னது லைட்டாக வந்து அழுகுற சத்தம் கேட்குது, வெளியில் எதுவும் கேட்குதான்னு சொல்லி டோரை திறந்து வெளில வந்து செக் பண்ணிட்டு வராங்க. பார்த்தா ஹேமா தான் அழுகுறாங்கன்னு வீட்டுக்குள்ளே வந்தோன்னே பார்த்துட்றாங்க. அவங்க ரூமுக்குள்ளே வந்தோன்னே, என்ன ஆச்சு ஹேமா, நான் வெளியில தான் சத்தம் கேட்குதுன்னு நினச்சேன், நீ என்ன எங்கிட்ட உட்காந்து அழுதுகிட்டே இருக்க? இது மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நீ அழுவலாமா? இப்போ தான் நமக்கு நல்ல காரியம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன ஹேமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே? இப்போ நீ அழுவுறது உனக்கும் நம்ம குழந்தைக்கும் நல்லது இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. ஏங்க அத்தை எது சொன்னாலும் குத்தங்குறையாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, என்ன குத்தங்குறையாக சொல்லிகிட்டு இருக்காங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. ஏங்க நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அத்தை வந்து நான் இது செஞ்சால் குத்தம் அது செஞ்சால் குத்தம்னு சொல்கிறாங்க. என்னம்மா இது, அப்படி என்ன தான் சொல்கிறாங்க? டீ கூட சரியாக வந்து போடலன்னு சொல்லி மருமக கூட கம்பேரிசன் பண்ணுறாங்க. சுபா அக்கா எல்லா வேலையும் பார்த்தவங்க, நான் வந்து பார்க்காதவ. Indira கூட கம்பேர் பண்ணி என்னை ஒவ்வொரு வாட்டியும் வந்து மட்டம் தட்டுறாங்க. அவள் பார்த்தியா நிம்மதியாக சந்தோஷமாக Indira லேருந்து எல்லோரும் இருக்காங்க, ஆனால் நான் அப்படியா இருக்கேங்கிற மாதிரி ஏமா வந்து புகார் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வெற்றிக்கிட்ட. உன்னை யாரும் வந்து அப்படியெல்லாம் வந்து நினைக்கவே இல்லை ஹேமா, நீ தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கதிர் ஒரு பக்கம் வந்து காவியா கிட்ட வந்து ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேட்டு இவகிட்ட அன்பாக பாசமாக நடந்துக்கிட்டால் தான் நம்மளோட திட்டம்லாம் வந்து தவிடுபடி ஆகாமல் இருக்கும். இல்லாட்டி வந்து நான் வந்து ரோஷினியை கல்யாணம் பண்ணக்கூடிய விஷயம்லாம் இவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கஷ்டமாயிடும். Indira தான் அந்த விஷயத்தை வந்து தடுக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கான். Indira வை பற்றி வத்து வைக்கணும்னா இவகிட்ட அன்பா பேசமாக தான் நடந்துக்கணுங்கிற மாதிரி தான் கதிர் வந்து அந்த எண்ணத்தோட தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. குட்டி பையன் எப்படி இருக்கான்? ஏங்க இப்போ தாங்க தூங்க வச்சிருக்கேன், தூக்கிடாதீங்க, அப்புறம் அழுவ ஆரம்பிச்சிடும், அப்புறம் திருப்பி முதலேருந்து அவனை தூங்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும், என்னால் முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம காவியா. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ஒரு ஒரு ரிங்கை வந்து எடுக்கலாம்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. காவியா மட்டும் அசந்து வந்து உட்காந்துருக்காங்க டயர்டா. அப்பன்னு பார்த்து நீ கண்ணை மூடு எந்திரிச்சு நில்லு அப்படின்னு சொல்லும்போது எந்திரிச்சு நிற்கிறாங்க. கண்ணை திறக்கவே கூடாதுன்னு சொன்னோன்னே அந்த ரிங் எடுத்து கையில் வந்து போடுறாங்க. இது எனக்கா? ஆமாம் உனக்கு தான்.
இத்தனை நாளாக நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உன்னையும் குழந்தையும் இனிமேல் பத்திரமா பார்த்துக்கிறது தான் என்னோட எண்ணமே சரியா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் வந்து Indira எப்படி வந்து விடுவா, அதுதான் எனக்கு சுத்தமாக புரியலங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிற, எதனால வந்து உனக்கு அப்படியெல்லாம் தோணுதுன்னு காவியா வந்து கேட்குறாங்க. ஆமாம், ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து நான் காப்பாற்றலான்னு வந்தேன், கடைசியில் வந்து என் மேலே பழி போடுற மாதிரி அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. கதிர் தான் அந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கா. Indira மேலே ஒட்டுமொத்த பழியும் வந்து போடணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவங்க இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அது நம்ம காவியாவுக்கு வந்து சரியா தெரில. ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான். Indira வந்து கோவப்பட்டு பேசுவான், ஆனால் இது மாதிரிலாம் டேரெக்டாக வந்து யாரையும் பழி வாங்கணும்னா நினைக்கவே மாட்டா. அவள் ஏன் தங்கச்சிங்க. இருப்பினும் உங்களுக்கு அப்படி தோணுதுன்னா அவளை என்ன ஏதுன்னு நான் கண்டித்து வைக்கிறேங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம காவியா. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து ஜெயாவுக்கு காஃபி வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன கஷாயம் கொண்டு வந்திருக்கியா, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ எப்போ பார்த்தாலும் வந்து நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு பொருளாக வந்து கொடுக்குற, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அத்தை இது காஃபி தான், குடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது காஃபின்னு சொல்கிற டீ மாதிரி இருக்குது அத்தை, நான் மாற்றி சொல்லிட்டேன் டீ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன போடுறோன்னே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே குடிச்சு பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெயா. குடிச்சு பார்த்தோன்னே வந்து பரவாயில்லையே டீ நல்லா போட்டிருக்க, சூப்பர். ஏமா பார்த்துக்க, உன்னோட சின்ன பொண்ணு இவ எப்படியெல்லாம் சமையலில் பூந்து விளாட்றா, இவ எவ்வளோ பெரிய இடத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கா, ஐஏஎஸ் ஆஃபீஸர்மா, அப்படி இருக்கும்போது எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஏமா உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி உன்னால் வந்து நடந்துக்க தெரியாதா, சின்ன பிள்ளைத்தனமாக வந்து அழுதுகிட்டே இருக்க, ஒரு விஷயம் தெரியலன்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்கன்னா அதை கற்றுக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆர்வமாக வந்து பார்க்கணும். அதை விட்டுட்டு அழுதா உனக்கு அந்த விஷயம் வந்து வந்துருமா? இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா உனக்கு அந்த நெக்லஸும் கிடைக்காது, என்னோட சூப்பரான மருமகங்கிற பேரும் வந்து உனக்கு கிடைக்காது, பார்த்துக்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நான் வந்து யார் வந்து நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த நெக்லஸ் வந்து கொடுக்க முடியும். இது சாதாரண விஷயம் இல்லை. என் கௌரவத்தையே வந்து யார் அடுத்த தலைமுறையில் வந்து காப்பாற்ற போகிறாங்களோ அவங்களுக்கான பரம்பரை நெக்லஸை வந்து கொடுக்க போகிறேன். இந்த வீட்டில் நாலு மருமக இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது என்னோட மருமக எந்த மருமக ஜெயிப்பாங்கன்னு எனக்கும் ஆர்வமாக தான் இருக்குது. பார்த்து நடந்துக்க ஹேமா, உனக்கு நான் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, ஆனால் சின்ன விஷயம் கூட தெரிய மாட்டேங்குது உனக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்போட பேசணுன்னா திருப்பியும் ஓனும் அழுதுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஹேமா. ஏதாவது ஒன்று சொல்லிட்டா மட்டும் போதும் அழுதுகிட்டே இருக்கா. அழுவுறதை விட்டுட்டு எப்படி கற்றுக்கணுங்கிற முயற்சி பண்ணி இந்த ஒரு வாரத்தில் என் மனசை வந்து கவர்ந்து உனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட இந்த நெக்லஸ் வந்து வாங்கிட்டேன்னா எனக்கு சந்தோஷம்தான், கண்டிப்பாக நெக்லஸ் வாங்குவேன்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசுவியா? அதை விட்டுட்டு எனக்கு போட்டியாக வந்து ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க, ஆனால் எங்கள் அத்தை எனக்கு தான் வந்து கொடுத்தாங்க, அவங்க மனசை ஜெயிச்சது நான் தான். இது ரொம்பவே பெரிய விஷயம் தெரியுமா? அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்காக போராடி ஜெயிப்பியா? அதை விட்டுட்டு சும்மா அழுதுகிட்டே இருந்தால் எப்படி வெற்றி உன் மனைவிக்கு வந்து சொல்லி புரிய வைடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ஏஞ்சி வந்து போகிறாங்க. எனக்கு ஏமா போடுற டீ எனக்கு ரொம்பவே பிடிச்ச டீ தான், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏண்டி நான்லாம் கேட்டால் தரமாட்டியா டீ காஃபியெல்லாம், உன்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டே இருக்கணுமான்னு கதிரும் நம்ம ராகினியும் வந்து கேட்குறாங்க. உடனே அவங்களுக்கும் டீ வந்து கொடுக்குறாங்க. பரவாயில்ல நல்லா தான் சமைக்கிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஹேமாக்கும் நம்ம Indira க்கும் விரிசல் வரணும்னு அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா சொல்கிறதுல தப்பே இல்லை, ஹேமாக்கு என்னதான் வருது, ஒன்றும் சமைக்க கூட வர மாட்டேங்குது, டீயே போட தெரிலனா சமையல்லாம் எந்த லட்சணம் அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அக்காவும் கூடிய சீக்கிரம் கற்றுக்கிட்டு அவங்களும் வந்து ஜெயிச்சு காட்டுவாங்க அப்படின்னு நம்ம Indira வந்து கையை பிடிச்சிட்டு சொல்லும்போது Indira வச்சு தான் என்னை எல்லாரும் கண்ணாமண்ணான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி Indira கையை உதறி விட்டுட்டு ரூம்குள்ளே வேக வேகமாக போகிறாங்க. எப்படியோ Indira வையும் ஹேமாவையும் பிரிக்கிறதுக்கு இது ஒரு வழியாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ராகினி.